மாயனூர் மீன் மாயனூரில் வந்து என் பேர் வீரம்மாள். நான் வந்து மீன் மார்க்கெட்டில் டெய்லி மீன் வித்துட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்கார் மீன் பிடிக்கிறாரு, எங்கள் மாமனார் மீன் பிடிக்கிறாரு, அவர் பாட்டா கூட மீன் பிடிச்சார். நாங்கள் வந்து மூணு தலைமுறையாக மீன் பிடிச்சி வித்துட்டு இருக்கோம். இப்போ வந்து குண்டாறு பறிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து சறுக்கு கட்டை கட்டிட்டாங்கன்னா எங்களால் ஏற முடியாது, இறங்க முடியாது. ஒரு பத்து கிலோ வச்சா கூட மூணு மூணு கிலோவாக தான் நான் ஏறி ஏறி இறங்கி இறங்கி விற்க முடியும். அதனால எங்களுக்கு தயவு செய்து படிக்கட்டு கட்டி கொடுங்க. படிக்கட்டு கட்டாட்டினா எங்களோட வாழ்வாதாரமே இல்லை. தண்ணி இருக்கிற இடத்துல தான் நாங்கள் மீன் விற்க முடியும். அங்கிட்ட அங்கிட்டும் போக சொன்னால் நாங்கள் எங்கே போய் விற்கிறது? எங்களுக்கு பிடபிள்யூ இடத்துல தான் வித்துட்டு இருக்கோம். எங்களுக்கு நிரந்தரமாக எங்களுக்கு படிக்கட்டு கட்டி தரணும். நிரந்தரமாக எங்களுக்கு படிக்கட்டு வேணும்.
ரொம்ப வருஷமா அங்க வைங்க இங்க வைங்க அப்படிங்காங்க.
இப்போ கலெக்டர் கிட்ட வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம்.
எங்களுக்கு எந்த இடமும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
எதுக்கும் எந்த இடமும் நிரந்தரமாக எதுவும் கொடுக்கல. இங்கே தான் ஒரு பத்து பாஞ்சு வருஷமாக வித்துட்டு இருக்கோம். இப்போ வந்து ரொம்ப பறிச்சு போட்டாங்க. எங்களால் ஏற முடியல, இறங்க முடியல, மீன் வச்சு விற்க முடியல. உயிர் மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கனால தான் நம்ம மாயனூருக்கு வராங்க. மெட்ராஸ்லேருந்து வராங்க, திருச்சியிலேருந்து வராங்க, கோயம்புத்தூர்லேருந்து வராங்க, திண்டுக்கல்ல இருந்து வராங்க. இந்த சுற்று வட்டாரம் பூராமே மாயனூர் உயிரோட இருக்கனால தான் ஃபேமஸாக இருக்குது. நல்லா நீட்டாக கழுவி தராங்க, மண் இல்லாமல் அலசி தராங்க. உடனே குழம்பு வைக்கலாம். குழந்தைங்களுக்கு எந்த பாதிப்பும் வராதுன்னு சொல்லிட்டு நீட்டாக அலசி தராங்க. எங்களால் மீன் விற்க முடியலங்க. ஏன்னா மேட்டில் கொண்டாந்து போட்டோம்னா செத்து போயிருது. செத்த மீனை யாரும் வாங்குறது கிடையாது. நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக உயிரோட விற்கணும்னா எங்களுக்கு படிக்கட்டு நிரந்தரமாக கட்டி தரணும்.
இப்போ எந்த இடத்துல
இப்போ மனு கொடுத்துருக்கோம்னா கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்துருக்கோம். மாயனூரில் வந்து படிக்கட்டு வந்து நிரந்தரமாக மீன் விற்கிறவங்களுக்கு தயவுசெய்து ஆயிரம் குடும்பங்கள் இருக்குது. அலசுறவங்க வந்து ஐநூறு குடும்பங்கள் இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு பேருமே இந்த வாழ்வாதாரத்தை நம்பி தான் இருக்கோம். எங்கெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பெல்லாம் நாங்கள் இல்லை. எங்களோட வாழ்வாதாரம் மீன் மீன் விற்கிறது, மீன் பிடிக்கிறது மட்டும்தான். இதில் பாதி பேர் படிச்சிருக்காங்க, பாதி பேர் படிப்பு இல்லாதவங்க தான் மீன் பிடிச்சிட்டு தான் இருக்கிறோம்.
இப்போ அந்த இடத்துல மழை பெஞ்சுன்னு இப்போ எடுத்து போட்டு விட்டேன்.
நானும் உன் கூட நின்னுக்கிறேன், ஒரு போட்டோ.